அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான திருவாதிரை விரதம் பற்றிய ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாங்க. திருவாதிரை அப்படின்றது ஒரு நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் மார்கழி மாசத்துல வரக்கூடிய அந்த ஒரு பொன்னான நன்னால பார்த்தீங்கன்னா திருவாதிரை நோன்பு விரதம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி எடுக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான விரதம்னு சொல்லலாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய நிறைமதி நன்னாளில் பார்த்தீங்கன்னா உபவாசம் சாப்பிடாம இருந்துட்டு ஏற்கக்கூடிய ஒரு விரதம்தான் இந்த திருவாதிரை விரதம்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, சிவனுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரைன்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் சிவனுக்கு மிகவும் உகந்தது. இதை ஒட்டி தான் சிவபெருமானை ஆதிரையின் முதல்வன் அப்படின்னும் ஆதிரையான் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் தட்சிணாயன காலத்தில் வரக்கூடிய கடைசி மாதம். தேவர்களுக்கு இது அதிகாலை பொழுதுன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தை தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய பூஜைக்கு அவ்வளவு ஒரு பலன் அப்படின்னும் பொழுது, இந்த பிரம்ம முகூர்த்த மாதமான இந்த மார்கழியில தேவர்கள் அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம்னு சொல்லுவோம். இந்த மார்கழியில நம்ம எடுக்கக்கூடிய விரதங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது தில்லையில குடிகொண்டு அருள் புரியும் எம்பெருமான் நடராஜனை காண தேவர்கள் வந்து சேர்ந்து வரதா ஐதீகம் நாளை வரக்கூடிய திருவாதிரை நாளன்று. மனசுல வந்து நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு குறை இருக்கும், மனசுல 1008 கவலைகள் சூழ்ந்திருக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சரியாகணும், வாழ்க்கை நல்லபடியாக நமக்கு அமையணும், வாழ்வாங்கு வாழணும், இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய மனசுலையும் ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கிறவங்க நாளை வரக்கூடிய இந்த மார்கழி திருவாதிரை நாளை தவற விடாதீங்க. அதிகாலையில் ஒரு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. நீர் ஆடிட்டு சிவாய நமம் அப்படின்னு சொல்லக்கூடியதை அழகாக சொல்லிக்கிட்டு திருநீர் பூசிக்கோங்க. முதல்ல சிவ ஆலயம் சென்று நடராஜரையும் சிவகாமி அம்மனையும் தரிசிக்கணும். காலையில் நடக்கக்கூடிய தாண்டவ தீபாராதன்னு சொல்லுவாங்க, அதை பார்க்கறது ரொம்ப நல்லது. சுவாமிக்கு களி படைத்து பூஜை பண்ணுறது ஒரு வகையான விரதம்னு சொல்லுவாங்க. அதோடு சேர்த்து திருவாதிரை நோன்புன்னு சொல்லி குடும்பம் குடும்பமாக காலம் காலமாக பார்த்தீங்கன்னா அந்த விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. அப்படி விசேஷமான அந்த திருவாதிரை விரத முறை வந்து உங்களில் பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்யுங்க. இல்லைங்க நான் முத முதல்ல செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சிவனை வழிபாடு செய்ய பாரம்பரிய முறையே தேவையில்லைங்க. நினைத்தால் போதும், சிவாய நம அப்படின்ற நாமத்தை சொன்னாலே போதும், நமக்கு சிவனுடைய அருட்பார்வை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் முதல் முறையாக நான் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நாளை வரக்கூடிய இந்த பொன்னான நாள் 12/1/2025 பார்த்தோம் அப்படின்னா திருவாதிரை விரதம் காணக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை தவற விடாதீங்க.
உங்களில் எத்தனை பேருக்கு சிவபெருமானை பிடிக்கும்? சிவனின்றி ஓரணுவும் அசையா நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? சிவபெருமானுடைய அற்புதத்தை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கஷ்டம்னு வரும்போது கை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக சிவபெருமான் நமக்கு எல்லாருக்குமே இருந்திருக்கு. திருநீறு பூசும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான அந்த ஒரு உணர்வு எத்தனை பேருக்கு ஏற்பட்டிருக்கு? மறந்துடாம கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. இல்லையா ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயா, சிவாய நமன்னு சொல்லி ஒரு 3 முறையாவது கமெண்ட்ஸில் எழுதி பாருங்க. மனசில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்துமே சரியாகும்னு சொல்லி வேண்டி எழுதி பாருங்க. நிச்சயமாக அது நடக்கும். நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே நினச்சிக்கிட்டு கமெண்ட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் எழுதிட்டு இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் தாராளமாக திருவாதிரை நட்சத்திரத்தண்டு இந்த விரதம் இருக்கலாம். ஆனால் இந்த மார்கழியில் வரக்கூடிய இந்த ஒரு நாளை தவற விடாமல் காலையிலேயே எழுந்துட்டு நம்ம சாப்பிடாமல் இருக்கணும். அது முக்கியமாக பெண்கள். ஏன்னா இது சுமங்கலி விரதம், திருமண பாக்கியம் கிடைக்க, நல்ல வாழ்க்கை துணை அமையணும், ஏற்கனவே அமைந்த வாழ்க்கை துணை சரியாக நம்மக்கிட்ட நடந்துக்கணும், இது போன்ற பல விதமான விஷயங்களை நோக்கி பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த திருவாதிரை விரதம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் பயபக்தியோட காலையிலேருந்து மாலை வரைக்கும் சாப்பிடாம இருந்துட்டு மாலையில் ஒரு 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம திருவாதிரை விரதம் மேற்கொள்ளணும். மாலையில் ஒரு 6 மணிக்கு மேலே சிவபெருமானுடைய படத்திற்கு நம்ம பூ வைத்து பொட்டு வைத்து அலங்காரம் பண்ணிட்டு மனசார பார்த்தீங்கன்னா ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயா, ஓம் நமோ நமக் சிவாயா இந்த திருநாமம் பார்த்தீங்கன்னா ஒலிக்க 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 அந்த இல்லம் தேடி சிவபெருமானின் அருளாசி பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. என்ன மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்றது பாரம்பரிய முறைப்படி உங்களுக்கு தெரியும்னா விரதம் இருங்க. இல்லை முதல் நாள் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த விரதத்தை மறந்துடாமல் மேற்கொள்ளுங்க. அதோடு ஒரு எளிய வழிபாடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வில்வ இலைகள் சாத்துவது ரொம்ப நல்லது. அன்னைக்கு அவருக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய பிரசாதம், அதாவது 18 வகை காய்கறிகளை சேர்த்து சமைப்பாங்களாம் அந்த திருவாதிரை விரதம் அன்னைக்கு. உங்களால் முடிஞ்ச ஒரு 7 வகை காய்கறிகள், 9 வகை காய்கறிகளை சேர்த்து வச்சு சமைச்சிட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதம் சுட சுட சாதம் வடிச்சிட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த 7 காய்கறியோ இல்லை 18 வகையான காய்கறிகளை சேர்க்க முடியும்னா அதை சேர்த்துட்டு அதிரசம் பண்ணிவிட்டு வெத்தலை பாக்கு பூ பழம் அப்புறம் நம்ம நோன்பு சரடு தாலி சரடு இதெல்லாம் வச்சுட்டு சூரியன் நம்ம வந்து மறையணும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் செய்வாங்க. ஒரு 6 மணிக்கு மேலே மாலையில், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அசைவத்தை முக்கியமாக தவிர்த்துட்டு விரதம் இருந்துட்டு மாலையில் சிவனுக்குன்னு சொல்லி 18 வகை காய்கறிகளை சேர்த்து சமைச்சு அவருக்கு நம்ம வாழை இலை போட்டுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுட்டு இந்த சாப்பாட்டையும் பரிமாறிட்டு அதிரசம் இருந்தால் பலகாரங்கள் இருந்தால் அதையும் எடுத்து வச்சுட்டு முதல்ல வந்து விநாயக பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபெருமானை நம்ம மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயான்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே போதுங்க. அதை விட என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்க போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சுட்டு அந்த தாலி சரடு இருக்கும், இல்லைன்னா நோன்பு சரடு இருக்கும் இல்லையா, அதை எடுத்து கழுத்தில் கட்டிக்கோங்க. வீட்டில் செஞ்ச எல்லா பிரசாதத்தையும் நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. முக்கியமாக களி வச்சு நமக்கு படைக்க முடியும்னா களி வச்சு படைச்சிட்டு அந்த களியை எடுத்துக்கோங்க. மாலையில் நான் சொன்ன மாதிரி ஒரு 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றி சிவனை வழிபாடு செய்யணும். கணவரை முதல்ல சாப்பிட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருந்தால் பாருங்கள், இல்லை நீங்கள் சாப்பிடுங்க. இந்த நோன்பு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சிவன் பார்வதியின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த விரதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தாத்பரியமாகவும் ஐதீகமாகவும் இருக்கு. சுமங்கலி பெண்கள் திருவாதிரை நாள் முழுக்க விரதம் இருந்து ஆருத்ரா தரிசனம் பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையில உன்னத நிலையை அடைய முடியும்னு சொல்லுவாங்க. சிதம்பரம் பக்கத்துலலாம் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக திருவாதிரை அந்த நாள் எதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவருடைய தரிசனம் பார்த்துட்டு வாங்க. கூட்ட நெரிசல் ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து இருந்து பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு கூட சென்று அங்கு நம்ம அவருடைய அலங்காரத்தையும் திருமேனியும் பார்த்து தாராளமாக ரசிக்கலாம். ரொம்ப அற்புதமான வாழ்க்கையில் இருள் நீக்கக்கூடிய ஒரு விரதமாக இந்த திருவாதிரை விரதம் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் சிவபெருமானுடைய அருளாசி முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முக்கியமாக நாளை வரக்கூடிய தீர்க்க சுமங்கலி வரம் கொடுக்கக்கூடிய திருவாதிரை விரத நன்னாளில் பார்த்தீங்கன்னா அனைவரும் சிவபெருமானை நோக்கி ஓம் நமக் சிவாயான்ற அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கான பலன்கள் பல கோடி வகையில் நிச்சயமாக அமையும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு அப்படியே நடக்கும். இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி, இதை மறந்துடாமல் கமெண்ட்ஸை தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.